Hi guys, welcome our சேனலுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க நானும் நம்புகிறேன். இறைவன் அருளால் நாங்களும் நல்லாயிருக்கோம், நீங்களும் நல்லா இருங்க. கடவுள்கிட்ட கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கிறேன். எப்பயும் போல தான் எங்களுக்காகவும் நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா, இன்றைக்கி வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டு அப்டேட் தான். எப்பயுமே போல் நான் ரெகுலராக கொடுக்க நினைக்கிறேன். சம்டைம் நான் ரெகுலராக கொடுக்க முடிய மாட்டேங்குது வீடியோஸ், அது ஒரு பிரச்சனை. பட் இருந்தாலும் சில வீடியோஸ் வந்து நான் ரொம்ப வந்து பெரிய பெரிய லாங் வீடியோ மாதிரி போடுறதா தெரியும். Because எதுக்கு அப்படின்னா அதை ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த டைம் எடுக்கிறேன். தப்பாக எடுத்துக்காதீங்க. ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி பிடிச்சிருந்தால் ஐடியை சப்போர்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. ஒரு சின்ன கமெண்ட் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், இன்றைக்கி வீடியோ வந்து என்னென்னா, நம்ம இடத்துல இருந்த மரத்தை எடுக்கிறத பற்றி தான் வீடியோ இருக்க போகுது. நம்ம எடுத்துகிட்ருக்காங்க இல்லையா, அந்த அண்ணா தான் வந்து நமக்கு செஞ்சு கொடுத்தவங்க. இங்கே வீட்டு பக்கத்தில் தான் இருக்காங்க. ஆக்சுவலாக என்னென்னா, நமக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த மரம் வந்து, அந்த மரமும் பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி ஒரு வேலிங்கத்தா மரம், வேலிங்கத்தா மரம் தான் சொல்லுவாங்க. அது வேறு என்ன பேர் இருக்குது, முள் மரம்னு கூட சொல்லுவாங்க. அந்த மரமும் இது, அந்த மரம் வந்து வேர் அடியில் இருந்துச்சு, அதை எடுக்க முடியாமல் இருந்துச்சு. ரொம்ப நாளாக ஆள் ட்ரை பண்ணிகிட்ருந்தோம். இது இருக்கு பாருங்கள், இந்த மரம் தான் ஃப்ரண்ட்டில். அதுக்கு எடுக்க ஆள் கூப்பிட்டுட்டு இருந்தோம், கிடைக்கவே இல்லை. ஸோ இப்போ நீங்கள் கிடச்சாங்க, இதையும் அதையும் சேர்த்து எடுத்துடலாம் அப்படின்ட்டு. இந்த மரம் வந்து ஃபுல்லாகவே வந்து காஞ்சி போச்சு மேலெலாம். பட் ஆனால் ஒரு ஓரத்தில் பச்சை இருக்குது, அந்த ஓரத்துலேருந்து துளிர் வந்துச்சு. பட் இருந்தாலும் மேலே போன மரம் வந்து ஃபுல்லாகவே காஞ்சி போச்சு. வீட்டுக்கு நேராக காஞ்ச மரம் இருந்தால் நல்லா இருக்காது இல்லை. நாங்கள் என்ன நினச்சோன்னா, சரி இது மரம் நல்லா இருந்தது, ஆனால் வரும்போதே அந்த மரத்தை வெட்டிடலான்னு தான் சொன்னாங்க. நாங்கள் தான் சரி இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது அதை வெட்ட வேண்டாம்னு சொல்லிவிட்டு அப்போயே வெட்டியிருந்தால் கையோடு முடிஞ்சிருக்கும் வேலை. பட் ஆனால் அப்போ வேணான்னு சொல்லிட்டோம். ஸோ இப்போ வந்து வேறு வழி இல்லை. அது ரொம்ப காஞ்சி போகிற ஸ்டேஜில் வந்ததுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அதுக்கு இப்போயே வெட்டிட்டா பரவாயில்லன்னு நினச்சிட்டு மேலே ஆனால் ஒரு கொஞ்சம் மட்டும் பச்சை இருந்தது, மற்ற சைடு ஃபுல்லுமாவே காஞ்சிருச்சு. ஸோ அதனால் அவர்கிட்ட சொல்லி கேட்டோம், வாங்கண்ணா வந்து கொஞ்சம் எங்களுக்கு மரத்தை வெட்டி கொடுங்கன்ட்டு. அவர்கிட்ட அடிக்கடி கேட்டுகிட்டு தான் இருப்போம். அவரும் வேலையாக இருப்பார், வர முடியாதுன்ட்டு. இப்போது வேறு வழி இல்லை, மாட்டிக்கிட்டார், வேறு வழியே கிடையாது, வந்துட்டார். ஸோ அதனால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் பண்ணிடலான்ட்டு. ஆனால் ஆச்சரியம் தெரியுங்களா, அந்த அண்ணனை பொறுத்தளவுக்கு அவர் ஒருத்தர் தான் வராரு, அவர் ஒருத்தரே செஞ்சு முடிச்சிடுறாரு. எக்ஸ்ட்ராலாம் எதுவும் ஆள் கேட்கல, அதே மாதிரி ஆளும் கூட்டிகிட்டு வரல. ஸோ அது என்ன எப்படி இருக்குன்னா, இப்போது நமக்கு பாருங்களேன், எந்த வேலைனாலும் 2 பேர் தான் நாங்கள் வருவோம். அதனால் ஹெல்ப்பருக்கும் ஒரு கூலி அந்த மாதிரி ஒரு சொல்கிறத தவிர, இப்போ இவர் மட்டுமே செய்கிறதால அவர் என்ன கொடுக்குறோமோ அதை அவர் வாங்கிக்குவார். அதே மாதிரி அவரும் பெருசாக கேட்கல, நம்மளும் அவருக்கு என்ன கூலியோ அதை நாங்கள் கொடுத்துட்றோம்.
ஸோ இது வந்து ஈஸியாக இருக்குது. எப்படின்னா நம்ம ஒரு வேலைக்கு கூப்பிடும்போது 4 பேர் 3 பேராக தான் வந்து செய்வோம்னு சொல்லும்போது நமக்கு அதிக பட்ஜெட் ஆகிடுது. பட் ஆனால் இவர் பரவாயில்ல, அவர் மட்டும்தான் வந்து செய்வார். ஸோ அதை இந்த மரத்தை வெட்டிட்டு பின்னாடி ஒரு அந்த வேலிங்கத்தா மரம் இருக்குது பாருங்கள், அதையும் அவர் தான் எடுத்தார். இந்த மரம் பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு டாப்பில் ஏறி நான் யோசிச்சுக்கிட்டே அதில் என்ன இன்னொரு கிரிட்டிக்கல் அதில் இருக்குன்னா, வீட்டோட கரண்ட் லைன் அதில் தான் போகுது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை பாருங்கள், மரத்தில் தான் இருக்குது கரண்ட்டோட ஒயரு. ஏன்னா நம்ம சைடு வந்து இன்னும் நம்ம வீடு பிளான் பண்ணி கட்டல இல்லையா, ஓலை வீடு தானே போட்டிருக்கோம். அதனால் ஒயர் வந்து இந்த மரம் தான் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தது. நாங்கள் அதனால தான் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தோம், சரி இந்த மரத்தை இப்போதைக்கு எடுக்க தேவையில்லை, ஏன்னா அந்த ஒயர் கட்டுறதுக்கு தேவைப்படுதுன்ட்டு தான் யோசித்தோம். அப்புறமா வீட்டு கதவு திறந்த உடனே எதிர காஞ்சி போன மாதிரி இருக்கு இல்லையா மரம், அது அவ்வளோவா நல்லா இருக்க மாதிரி தோணலை. என்ன தான் நம்ம ரொம்ப வந்து அது என்னது ஜாதகம் ஜோசியம்லாம் நாங்கள் பார்க்குறது கிடையாது, ரொம்பலாம் பார்க்க மாட்டோம். ரொம்பவே இது ஒரு 10% பார்ப்பேன், 90% நான் பார்க்க மாட்டோம். நானும் சரி சதீஷும். இருந்தாலும் மரம் ட்ரையாக இருக்கும்போது காஞ்சி போனது போது பார்க்குறப்ப அது அவ்வளோவா எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதே பச்சை மரம் தான். இப்படி பச்சை மரம் மீன்ஸ் எங்கேயுமே பச்சை பச்சையாக இருக்கிறது, ரொம்ப க்ரீனிஷாக இருக்கிறது பிடிக்கும். ஸோ அதுதான் நான் அதிக வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். எங்களுக்கு நேச்சர் ரொம்ப பிடிக்கும், செடி கொடி ரொம்ப பிடிக்கும். நான் அதிகமாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அதனால் அந்த அந்த ஒரு கான்செப்டில் தான் நாங்கள் இந்த மரத்தை வந்து வீடு இடம் பார்க்க வரும்போதே சொல்லியிருந்தாங்க. அப்போ இடம் கிளியர் பண்ணி கொடுக்குறப்போ இதையும் சேர்த்து நாங்கள் வெட்டி கொடுத்துட்றோன்னு. அப்போ நானும் சதீஷ், மெயினாக சதீஷ் தான் சொன்னாங்க அந்த மரத்தை எடுக்காதீங்க அப்படின்னுட்டு. ஸோ ஓகே இருக்கட்டும் நல்லது தானே அப்படின்ட்டு தான் நானும் அப்படியே விட்டுட்டோம். அப்புறமா பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் போக போக அது என்னமோ சரியாக இருக்கிற மாதிரி தோணலை. சரி ஓகே, ரொம்ப யோசிக்க தேவையில்லை, நம்ம என்ன பண்ண முடியும். அது நான் ரொம்ப வேண்டிக்கிட்டேன் அது காயக்கூடாது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக காஞ்சிருச்சு, அது வேறு டிபார்ட்மெண்ட்டு. இருந்தாலும் இருக்கிற அந்த பச்சையாச்சும் இருக்குது. அந்த ஒரு சின்ன கிளை ஒன்று சரிதான் சைடில் பாருங்கள், அதில் தான் துளிர் விட்டுட்டு இருந்தது. சரி பரவாயில்ல வேணாம் விடுங்க, இதுக்கப்புறம் அதுவும் காஞ்சதுன்னா மனசுக்கு சரியாக இருக்காதுன்னுட்டு அது ஏதோ சைடு ஓரமாக இருந்தால் கூட தெரியாது. கரெக்டாக நம்ம கதவு திறந்தோம்னா நேராக அந்த ஒரு வேளை வாசக்கால் நான் மாற்றி வச்சுருக்கணுமா, ஏன்னா நான் பண்ண மிஸ்டேக்குன்னு எங்களுக்கும் தெரியல. எனிவே என்ன பண்ண முடியும், எது நடந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்க தான் வேண்டும். அதனால் எங்களுக்கு அந்த மரத்தை வெட்டுறதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. வேறு வழி இல்லாமல் தான் அதை நாங்கள் வெட்டுறோம் சொன்னோம். இப்போ அதுக்கப்புறம் ஒயரை பற்றி கேட்டோம் அவர்கிட்ட, இந்த மாதிரி ஒயர் கட்டியிருக்கோம், நான் என்ன நான் பண்ணுறதுன்ட்டு. நான் பார்த்துக்குறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் எடுத்துடுறேன்னு சொல்லிட்டாரு. அதனால் அவர் ஒருத்தரே தான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வச்சு அந்த அது என்ன சொல்லுவாங்க, ரம்பம், அதுக்கு பேர் என்னன்னு தெரியல, அந்த மிஷின் பேர். அது வந்து அவர் வச்சுருக்காரு, அந்த மிஷின் வச்சு தான் வெட்டு. ஆனால் நான் மேலே எப்படி வெட்டுவார்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ அவர் ஒன்றுமே பண்ணல, கையில் கத்தி எடுத்துகிட்டு போயிட்டு மேலே நின்றுட்டு எல்லாத்தையும் கிளையெல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு.
சைடு கிளையெல்லாம் முதல்ல கட் பண்ணார். அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற மரத்தை வெட்டிட்டு அப்படியே ஒரு ஒரு சின்ன சின்ன பீஸ் பீஸாக மீதி மரத்தை வெட்டியிருக்கார் அவர். இன்னொன்று பாருங்களேன், நம்ம வந்து எப்பயுமே நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, நம்ம ஒன்று நினச்சா கடவுள் ஒன்று நினைக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காமெடியாக சொல்லணும்னா, நீ நினைக்கிறத முதல்ல ஒழுங்காக நினை, அப்புறம் கடவுள் நினைக்கிறது இருக்கட்டும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அது நமக்கு நடக்காத வரைக்கும் தான் அதை நம்ம காமெடியாக எடுத்துகிட்டு போக முடியும். அது நமக்கு நடக்கிறப்போ அதை நம்ம காமெடியாக எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா என்ன சொல்கிறது, சில நேரம் எனக்கு எப்படி சொல்கிறதுனா, நம்ம இப்போ ஜாதகத்தை பார்க்கலன்னு சொன்னாலும் சரி, நம்பிக்கைன்றது நம்ம எதை அடிப்படையில் வச்சு பேசுகிறோன்றது கூட புரிய மாட்டேங்குது. ஏன்னா இப்போ இந்த மரத்தை வச்சு தான் நான் இதை சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் இந்த மரத்தை வந்து நாங்கள் வெட்டணும்னு நாங்கள் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. ஆனால் வந்து இன்றைக்கி அது வேண்டாம், அது இருந்தால் நமக்கு அது கஷ்டம் கொடுக்குமோ அப்படின்ற ஒரு ஏதோ ஒரு ஓரத்தில் ஒரு வலி வேண்டாம். ஏன்னா மரம் காய காய கஷ்டமாக இருக்குது. வீட்டு வாசலில் இருக்கிற ஒரு மரம் காயுதேன்ற ஒரு வருத்தம். ஆனால் நாங்கள் இடம் பார்க்க வரும்போது ஆக்சுவலாக என்னென்னா, இந்த மரம் நல்லா பச்சை பசேன்னு இருந்துச்சு. வீடியோவில் கூட இருக்கும். ஆனால் ஒரு சைடு கொஞ்சம் காஞ்சு தான் இருந்தது, ரொம்ப ஒன்றும் பச்சையாக இல்லை தான். ஆனாலும் மரம் பச்சையாக தான் இருந்தது, ரொம்ப ஒன்றும் காஞ்சும் இல்லை. ஒரு பாதி பச்சையாகவும் ஒரு பாதி காஞ்சு இருந்தது. நாங்கள் வந்ததுக்கப்புறம் மொத்த மரம் இலையும் பழுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுச்சு. எவ்வளோனா ஒரு நாளைக்கு ஒரு பாண்டு, 2 பாண்டு, 3 பாண்டு அந்த அளவுக்கு கொட்டிக்கிட்டே இருந்தது இலை. அப்போது வந்து டெய்லி சதீஷ் பெருக்கிட்டே இருப்பாங்க, நானும் அள்ளி அள்ளி கொட்டுவோம். அப்போ என்ன நான் நினச்சேன்னா, இலை உதிர் காலமாக இருக்கும், இப்போது இலை உதிர்ச்சுன்னா நாளைக்கு டாடி இந்த வைஃபை கீழே விழப்போகுது அப்படி இருக்குது. இலை உதிர் காலம்னா இப்போது எப்படியும் இந்த நவம்பர் அக்டோபர் டைமில் இலை உதிர் ஆகும். உதிர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து மழை வரும். மழை வந்து துளிர் புதுசாக வரும். அப்படி தான் இருக்கும் மரங்களுக்கு எம்டியாக இருந்து. இப்போ இந்த மரமும் அப்படி தான் இருந்தது. இப்போ வெட்டும் போது ஸ்டார்ட் பண்ணுச்சு துளிர்னு வச்சுக்கோங்களேன், வெட்டுறதுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி. ஆனால் துளிர் எப்படி இருந்ததுன்னா, அதை பாருங்கள், அந்த ஒயர் தான் அவர் எடுத்து அங்கே வைக்கிறாரு. ஏன்னா நமக்கு சப்போர்ட்டுக்கு அங்கே எதுவுமே இல்லை இல்லையா, அதனால் அந்த ஓட்டு மேலே வைக்கிறாரு. ஆனால் துளிர் வந்து பாருங்களேன், இப்போ ஒரு மரம் வந்து பச்சையாக இருக்குதுன்னா நம்ம இன்றைக்கி வெட்டினோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துக்குள்ளேயே அந்த துளிர் வந்து வேகமாக க்ரோத் ஆகணும். இப்படி ஏன்னா மழை டைம் இது, வெயில் காலமாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஏன்னா நாங்கள் வச்ச எல்லா செடியும் நல்லாவே வருது. வாழை மரமாக இருக்கட்டும், பூச்செடி எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டு தான் இருக்கேன். எல்லாமே நல்லா வரும்போது ஆனால் இது மட்டும் ஏன் அப்படி ஆச்சுன்றது வந்து எங்களுக்கு புரியல. ஆனால் இடம் பார்த்துட்டு போகும்போது நல்லா இருந்துச்சு மரம். அதுக்கப்புறம் வந்து ஒரு வாட்டி நாங்கள் பார்த்தோம். அப்போது சதீஷ் கேட்டாங்க, மரம் ஏன் இப்படி இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, ஒரு மாதிரி ஒரு வேளை அடுப்பில் கொளுத்திருப்பாங்களோ, அதான் என்னது பேப்பர்லாம் போட்டு கொளுத்திட்டுருப்பாங்களோ, அதோட புகை போயிட்டு இப்படி ஆயிருக்குமோ அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதுக்கு என்ன பண்ண, ஆள் இல்லைனா அப்படி தானே குப்பை கொளுத்துவாங்க, அதுக்கு என்ன பண்ணுறதுன்ட்டு சொல்லிட்டு போயிட்டேன். மற்றபடி எனக்கு புரியல, ஏன்னா நல்லா பச்சை தான் இருந்துச்சு மரம். பட் எப்படி சடனாக அப்படி ஆயிருக்கும்னு எங்களுக்கு தெரியல. வேறு ஏதோ நான் யோசிக்கிற மாதிரியும் இல்லை. இதை ஏன்னா தேவையில்லாமல் யோசித்தா தேவையில்லாமல் நம்ம மனசு கஷ்டமாயிடும். ஆனாலும் இந்த மரத்தை வெட்டும்போது விருப்பம் இல்லை. இருந்தாலும் யோசித்தோம், அது ஒரு அபசகுணம் மாதிரி எதுக்கு வச்சுக்கணும், வேண்டாம் அப்படின்னு தான் எடுத்துட்டோம். இப்போ எதுக்கு இதெல்லாம் இவ்வளோ தூரம் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னா, 3 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் இந்த இடத்துக்கு வர வரைக்கும் நாங்கள் நினச்சது இந்த மரம் பெருசாக இருக்கும், வெயில் காலத்தில் நல்லா நிழல் கொடுக்கும், அப்படி இப்படின்னு நாங்கள் நிறைய கற்பனை பண்ணியிருக்கோம். இத்தனைக்கும் அந்த மரத்தை வந்து நாங்கள் பார்த்துட்டு போனதை வச்சு தான் சொல்கிறேன். அது மாதிரி. ஆனால் அது பாருங்களேன், நம்ம நினச்சது ஒன்று இன்றைக்கி காசு கொடுத்து ஆள் கூப்பிட்டு வெட்டுற அளவுக்கு நிலமை தள்ளிடுச்சு. அதை தான் சொல்ல வரேன். நம்ம நினைக்கிறது ஒன்று, விதி கடவுள் நினைக்கிறது ஒன்றுன்னு சொல்கிற மாதிரி நம்ம எல்லாமே வந்து ஒரே மாதிரி ஒரே கோட்டில் போகிறது கிடையாது. அது அது மரமாக இருக்கட்டும், எல்லாமே எல்லா சூழலும் மாறிட்டு தான் இருக்குது. ஆனால் அது ஒரு சிலருக்கு மட்டும் அப்படியே தொடர்ந்து நடக்குமா இல்லை எப்படின்னு எங்களுக்கு தெரியல. ரொம்ப அது கஷ்டமாக தான் இருக்குது நம்மளுடைய சூழ்நிலையை நினைக்கிறப்போ. ஒரு மரத்துக்கு கூட நம்மளால் வந்து எதிர்பார்த்த மாதிரி அமையாத போது இருக்கிற வருத்தம் அதிகங்க என்னை பொறுத்த அளவுக்கு. ஏன்னா நாங்கள் அந்த மரத்தை ரொம்ப நேசித்தோம், எங்களுக்கு அந்த மரம் வேணும் அப்படின்ட்டு. கடைசியில் பட் ஆனால் நினைக்கிற அளவுக்கு அது ஒரு பெரிய தேக்கு மரமோ இல்லை ஒரு மாப்பலா கிடையாது தான். அந்த மரத்தால் எங்களுக்கு எந்த பழம்லாம் கிடைக்க போகிறது கிடையாது. இருந்தாலும் ஒரு செடி ஒரு இலைன்றதுக்காக தான். அப்புறம் யோசித்தோம் ஃபைனலாக ஃபீல் பண்ணி பண்ணி என்ன பண்ண போகிறோம், அதனால் சரி பரவாயில்ல, ஒரு வழியாக அட்லீஸ்ட்டு காஞ்சி போன மரத்தை நம்ம ரிமூவ் பண்ணதாவாச்சும் இருந்துட்டு போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே அதை வச்சா வேலைக்கே ஆகாதுன்னுட்டு தான் பரவாயில்ல. இன்னொரு ஒரு குறை இருந்துச்சு. சரி அந்த ஒயர் வேறு இருக்குது, அதில் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு சதீஷ் நான் சொன்னேன், எப்போ காயுதுன்னு ஆகிடுச்சோ அதை நம்ம எடுத்துடணும், அதை தேவையில்லாத வச்சுட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு சதீஷ் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை அந்த மரம் எடுத்தோம்னா ஒயர் ப்ராப்ளம் இருக்குது, ஒயர் அந்த மரத்தில் தான் கட்டியிருக்கோம், ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், எடுக்கணும்னா எடுத்துடணும், அது ஒயரை எங்கே கட்டுறோமோ இல்லை வேறு எதாவது அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறோமோ அதை நம்ம பண்ணிக்கலாம். எப்படியும் அவங்க மரம் ஏறி தான் வெட்ட போகிறாங்க, அவங்கக்கிட்ட சொல்லுவோம், அவங்க முன்னாடி வேப்ப மரம்லாம் இருக்குது இல்லையா, ஸோ அவங்கக்கிட்ட கேட்போம், கேட்டுட்டு அவங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நம்ம அந்த அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஃபைனலாக அவங்களும் ஓகே பரவாயில்லன்னு தான் அந்த நம்மளுடைய பாத்ரூமுக்கு மேலே பைப் கொடுத்துருக்கோம் இல்லையா ஓடு போடுறதுக்கு, அந்த ஓட்லேயும் அந்த சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு மரக்கிளையில இதுலேயும் கொடுத்து கட்டிட்டாங்க ஒரு வழி. வேறு என்ன பண்ண முடியும், அவங்கக்கிட்ட என்ன ஆப்ஷன் இருக்குது, கட்டி தானே ஆக வேண்டி இருக்குது, வேறு வழி இல்லை. ஏன்னா அங்கே வேறு எந்த சப்போர்ட்டும் இல்லைல்ல. இதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய மரத்தெல்லாம் 2 நாள்லலாம் வளர்க்கவும் 2 மாதத்துலேயும் 2 வருஷத்துலேயெல்லாம் வளர வாய்ப்பே இல்லை. அவர் வெட்டுறாரு பாருங்க இப்போது. இந்த இடம் தான், அந்த ஒரு சைடு மட்டும்தான் அந்த மரத்தில் பச்சையாகவே இருக்குது, மற்ற இடம் எல்லாம் காஞ்சி போயிருக்கு. ஆனால் எப்படின்னு தான் தெரியல. அது பாருங்க வெட்டிட்டார், அவ்வளோதான். மேலேருந்து தள்ளினார். இப்போ இங்கேருந்து இப்போ அதை வச்சுருக்காரு பாருங்கள் மிஷின். அந்த மிஷின் எப்படி வெட்டுது பாருங்கள். அதை வெட்டுறது ஒரு நாள் தாங்க, ஒரு நாள் கூட இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 hours தான் ஒரு மரத்தை வெட்டிட்டாங்க. ஆனால் அந்த மரத்தோட வருஷம் ஆயுள் காலம் பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் 10 வருஷம் இல்லை, கண்டிப்பாக ஒரு 5 வருஷமாச்சும் அந்த மரம் வளர்ந்துருக்கும். ஒரு வேளை 10 வருஷன்றது நான் ரொம்ப அதிகமாக சொன்னால் கூட ஒரு 5 வருஷம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதை வெட்டுறதுக்கு பாருங்கள் ஒரு 5 ஹவர்ஸ் கூட இருக்காது, ஒரு 3 ஹவர்ஸில் முடிச்சிட்டார். 1 hour தான் இருக்கும், 1 hour 2 hours தான் பண்ணியிருப்பார் இந்த வேலையை. வேகமாக பண்ணிட்டார் அவர், ரொம்ப ஸ்பீடாக, ரொம்ப ரொம்ப வேகமாக வெட்டிட்டார். ஆனால் அதை வளர்க்கணுன்னா அப்பா நினச்சி பார்க்க முடியல, இவ்வளோ பெரிய மரம் எப்படிடா வளர்க்குறதுன்ட்டு. அந்த அளவுக்கு இருக்குது மரம். அதுதான் எல்லாருமே சொல்லுவாங்க இல்லைங்க, ஒரு ஒரு பொருளை வந்து உருவாக்குறது கஷ்டம், அதை வந்து ஒன்றுமே இல்லாமல் தரமட்டமாக்குறதுன்றது ரொம்ப ரொம்ப ஈஸின்னுட்டு. அதை பாருங்கள், அந்த மிஷின் வச்சு எவ்வளோ ஒரு மாதிரி கேக் பீஸ் வெட்டுற மாதிரி சர்வசாதாரணமாக எவ்வளோ அசால்ட்டாக அது ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஷார்ப்பாக அது ஈஸியாக வெட்டிடுது. அந்த நாங்கள் அந்த மீதி பேலன்ஸ் இருக்குது பாருங்கள், அதை வெட்டியிருக்காருல வேறு, அதையே நாங்கள் எடுத்து போட சொன்னோம் பள்ளம் போட்டு. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, முளைஞ்சி வராது, ஒரு வேளை வளர்ந்தா அது அப்புறம் அதை நீங்கள் அப்படியே கட் பண்ணி விட்டுக்கலாம், அது வந்து அடியோடு இருக்கிறது வந்து காஞ்சிடும். ஏன்னா நம்ம வெட்டிட்டோம்ல, இந்த மரம் வந்து ஆல்ரெடி காஞ்சிக்கிட்டு தானே இருக்குது. ஸோ அதனால் அது ஃபுல்லாகவே காஞ்சிடும், நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் திருப்பி திருப்பி அது வராது, அது உள்ளுக்குள்ளே போயிடும் மரம். நாங்கள் எடுக்க சொன்னதுக்கு அவர் அப்படி தான் சொன்னார். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் திருப்பி திருப்பி சதீஷ்கிட்ட கேட்டேன், பேசாமல் அதை வேணால் அவரை அதை வெட்டிட சொல்லு, அதை எடுத்து அடி கடப்பாரை மாதிரி வச்சு எடுத்து நோண்டி எடுத்து போட்டுற சொல்லு வேரோடுன்னு சொன்னேன். இல்லை அவர் ஒன்றும் ஆகாது, பரவாயில்ல இருந்துட்டு போடாது, உள்ளே போயிடுன்னு சொன்னார் அப்படின்னாங்க. சரி ஓகே, இதோ பாருங்கள். அதனால் அது ஒன்றும் பண்ணலை, அவ்வளோதான். அந்த அடிமட்டத்துக்கு வெட்டிட்டு விட்டுட்டார் அது. இந்த பக்கம் வந்து பின்னாடி வந்து அந்த ஒரு வேலிங்கத்த மரம் சொன்ன பாருங்கள், முள் மரம், இதை ஒன்று அது பெரிய டார்ச்சருங்க எங்களுக்கு. டெய்லி நைட் ஆனால் ஃபீலிங் வந்துடும், இதை எடுக்கணும், இதை எடுக்கணும், இதை எடுக்கணும், இதை எடுக்கணும்னு. ஆனால் எங்கே செட் நானும் போய் இவங்களும் ஒரு நாள் போயிட்டு தோண்டி தோண்டி பார்த்து மூச்சு.
மூச்சு திணறி போச்சு, நிஜமாக சொல்கிறேன். ஆனாலும் ஒரு வழியாக அன்றைக்கி நானும் சதீஷும் ட்ரை பண்ணோம் கொஞ்சம் கொஞ்சம். நான் சொன்னேன், ஒன்று ஆளை கூப்பிடு, இல்லை டெய்லி ஒரு ரெண்டு ரெண்டு கிடப்பாரில் குத்தி குத்தியாச்சும் நோண்டி வச்சு பார்ப்போன்னு. அப்புறம் சதீஷ் சொன்னான், நம்மளால நோண்ட முடியாது, அது ரொம்ப ஆழமாக இருக்குது, அதுக்கு ஏதாச்சும் அந்த கரெக்டாக அது பேர் வந்து கோடாலின்னு நினைக்கிறேன் சொன்னாங்க. கோடாலி தானே? ம். அதை போய் கடையில் கேட்டால் கடைக்காரங்கெல்லாம் என்னக்கா இந்த காலத்தில் கோடாலி போய் கேட்டுட்ருக்கீங்க, இங்கெல்லாம் கிடைக்காதுங்க, நீங்கள் வேறு சைடில் எதாவது கேளுங்க அப்படின்ட்டாங்க. அதை போய் விசாரித்து விசாரித்து கிடைக்கல. சரி ஃபைனலி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் நான் இவங்கக்கிட்ட சதீஷ் மட்டும் சொல்லிகிட்டே இருந்தேன், நான் கேட்குறேன், நான் அவரை கூப்பிட்டுட்டு நான் எடுக்க சொல்கிறேன் கண்டிப்பாக. நான் 2 in 1ன்ற மாதிரி வந்தார், அந்த மரத்தையும் எடுத்தார், கையோட இதையும் எடுத்தார். இப்போ பாருங்கள், தனித்தனியாக நாங்கள் இதை மட்டும் எடுக்கிறதா இருந்தால் இதுக்கு ஒரு சார்ஜு, பெரிய மரத்தை மட்டும் எடுக்கிறோன்னா அதுக்கு ஒரு சார்ஜு, நம்ம எந்த வேலைக்கு ஒரு கிளைய நம்ம கழிக்கணுன்னா கூட அதுக்கு ஒரு சார்ஜு. ஆனால் நீங்கள் அதே பாருங்கள், ஒருத்தரை கூப்பிடும் போதே 3 வேளை 4 வேளை சேர்த்து அவங்கக்கிட்ட வாங்கிட்டால் நம்ம கொடுக்குற அமௌண்ட்டும் பரவாயில்லாமல் இருக்கும். பெஸ்ட், நம்ம எவ்வளோ கொடுத்தாலும் சரி. அதே மாதிரி அவங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். இல்லைன்னா எப்படி சொல்கிறது, அவங்களுக்கும் குறையா வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும், நம்மளும் அதிகமாக கொடுத்த மாதிரி இருக்கும், அது கஷ்டமாக இருக்கும். பட் இது கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இது பரவாயில்ல தான். ஏன்னா 2 வேலையும் ஒரே டைம் வந்து முடித்து கொடுத்துட்டு அமௌண்ட் வாங்கிக்கிறது. ஒரு வழியாக ஒரு உண்மையில் பிடுங்கி போட்டதுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. பின்னாடி பக்கம் ஃபுல்லாக இப்போ மட்டமாக இருக்குது பார்க்கவே. இவ்வளோ நாள் அந்த ஒரு மரம் இருந்துக்கிட்டு பெரிய டார்ச்சலாக இருந்தது அந்த இடத்துலங்க. இப்போ தாராளமாக நம்ம அந்த இடத்துல எது வேணால் வச்சுக்கலாம். பட் தேவையில்லை, வீட்டு பின்னாடியே இருக்கிறதால அந்த இடத்துல எதுவும் வைக்க தேவையில்லை. ஏன்னா வாழைக்கன்று இருக்குது பாருங்கள், வாழைக்கன்று பப்பாளி செடிலாம் அந்த சைடு தான் இருக்குது. ஸோ அதனால் அதுவே போதும், வேறு எந்த செடியும் வைக்க வேண்டியது இல்லை. அப்படியே மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்டில் சொல்லிவிடுங்க, இந்த மாதிரி வீட்டுக்கு எதிர இந்த மாதிரி மரம் இருந்து அதை வெட்டுறது கரெக்டு தானா, இல்லை அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை இருந்தால் பரவாயில்லன்றது அப்படி இருக்கிறவங்களும் சொல்லுங்கள். இல்லை நம்ம வேறு என்ன பண்ணால் கரெக்டாக இருந்திருக்கும், நாங்கள் பண்ணது கரெக்டாக இல்லையான்னு சொல்லுங்கள். பாருங்க, ஒரு வழியாக அப்பா எவ்வளோ ஆழத்தில் இருந்துச்சு தெரியுங்களா, அது ரொம்ப ஆழங்க, உள்ள வரைக்கும் இருந்துச்சு. நான் சதீஷ் அன்னைக்கு இப்போ இவருக்கு ஓரளவுக்கு ஈஸி, இது ரொம்ப ஈஸியாக வந்தது சொல்ல முடியலனா கூட ஓரளவுக்கு ஈஸி. காரணம் சதீஷ் அன்னைக்கு முக்கால்வாசி வெட்டி சைடில் வந்த வேர் எல்லாத்தையும் வெட்டினார். அவங்க வெட்டி வச்சது கொஞ்சம் இவருக்கு ஈஸியாக இருக்குது. Thank you for வாட்சிங்க. பாய். இந்த அண்ணன் எப்படி வேலை செஞ்சார் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. டாட்டா.